மேஷம் ராசிபலன். நீங்கள் உயரத்தில் பறக்க அதிக ஆர்வம் காட்டுகிறீர்கள். இது உங்கள் ஆத்திரத்திற்கும் உணர்ச்சிகரமான உணர்ச்சிகளுக்கும் இடையே ஒரு வடிகாலாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இன்றைய விஷயங்களை நேர்மறையே பார்க்க வேண்டும், ஏனென்றால் உங்களது மந்தமான நாளை நல்ல முறையில் மாற்ற இது உதவும். மற்றவர்கள் பேசுவதை கேட்டுக் கொள்ளும் கலையில் நீங்கள் தேர்ச்சி பெற வேண்டும். நல்ல அர்த்தமுள்ள நபர்கள் உங்களிடம் என்ன சொல்கிறார்கள் என்பதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிபலன். நீங்கள் பிரச்சனைகளில் சிக்கித் தவிக்கும் போது உங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்களின் உதவிகளை நன்றாக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு நீங்கள் அறிமுகமில்லாதவர்களின் நுண்ணறிவு மற்றும் அறிவுரை உங்களுக்கு உதவும். உங்கள் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் விரைவில் நல்ல பலன் தரும். நீங்கள் நன்றாக ஓய்வெடுக்க வேண்டும். உங்கள் ஓய்வுக்காகவும் உங்களைப் பற்றி கவலைப்படவும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள். இதனால் உங்கள் உள்ளுணர்வுகளை சிறப்பாக பயன்படுத்தவும் உங்கள் அறிவு மற்றும் திறன்களை பல்வேறு கோணங்களில் விரிவுபடுத்த சிந்திக்கத் தொடங்குங்கள். இன்று மன அழுத்தத்திற்கு விடை கொடுங்கள். மிதுனம் ராசிபலன். இன்று உங்களுக்கு நாள் முழுவதும் நீளமாகவே இருந்ததா? இடைவிடாது வேலை செய்வது உங்களை இப்படி உணரச் செய்துவிடும். படைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு இன்று கலைஞர்களை தடுப்பதைப் போல மந்தமாக உணரலாம். இந்த நேரத்தில் அது தேவையானது என்பதுடன் கொஞ்சம் உற்சாகமாக இருக்க உதவும். செய்யும் செயல்களை உற்சாகமாக செய்யுங்கள் அல்லது அது உங்கள் அதிர்ஷ்டத்தை பொறுத்து அமையும். அது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியை உண்டாக்கலாம். கடகம் ராசிபலன். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகம் உங்களை பாதித்துள்ளதால் நீங்கள் ஆழமற்ற நீரில் மூழ்கியது போன்று உணர்கிறீர்கள். இதிலிருந்து வெளியேறி உங்கள் மனதை சரி செய்ய வேண்டிய நேரம் இது. இப்போது உங்களுக்கு முன்னால் உள்ள விருப்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்றாக தெரியத் தொடங்கும். நீங்கள் குழந்தையாக இருந்தபோது யாரால் உங்களுக்காக முடிவெடுக்க முடியும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதே போன்று செய்வீர்கள். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை கையாள வேண்டியிருந்தால் நீங்கள் மெதுவாகச் செயல்படுங்கள். ஒரு நேரத்தில் ஒரு படி எடுத்து செயலாற்றுவதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சிம்மம் ராசிபலன். ஆழக்கிடக்கின்ற வாழ்க்கையின் ஆகச்சிறந்த அழகியலை நீங்கள் தொட விரும்புகிறீர்கள். மக்களிடத்திலோ இடங்களிலோ அல்லது சிறு விஷயங்களிலோ அழகியலை தேடுங்கள். நீங்கள் அனுபவிக்க நினைக்கும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தை நேரமின்மை காரணமாக அனுபவிக்க முடியாமல் இருந்தால் இன்று அதை உண்மையிலேயே அனுபவிப்பதற்கான திட்டங்களை தீட்டுங்கள்.
வாழ்க்கையின் ஒவ்வொரு சிறு தருணத்தையும் அனுபவியுங்கள். அப்போது நீங்கள் அதை மிகவும் நேசிப்பீர்கள். கன்னி ராசிபலன். தவறான தகவலை விட ஆபத்தானது எதுவுமில்லை. ஒரு புதிய தகவல் உங்களுக்கு வரும்போது இது நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து வந்ததா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ள வேண்டும். அறிவுசார் உரையாடல்கள் தென்படுகின்றன. அவை நிறைய விஷயங்களைப் பற்றிய உங்களது அறிவை அதிகரிக்கும். வீட்டில் நடக்கவுள்ள ஒரு சூழ்நிலை நீங்களே பார்த்திராத உங்களுடைய வேறுபட்ட சாயலை காட்டிவிடும். நீங்கள் எவ்வளவு வலிமையானவர் என நினைத்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். துலாம் ராசிபலன். அதைப் போலவே சில விஷயங்களைச் சொல்வது மக்களை காயப்படுத்துகிறது. சில நேரங்களில் உங்கள் மனசாட்சி உங்களிடம் பேசுவதை நீங்கள் கேட்க வேண்டும். உங்கள் மனசாட்சியுடன் பேசுவதில் எந்த தவறுமில்லை. உங்கள் சுயநலத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு மற்றவர்களின் உணர்வுகளும் முக்கியம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் சொல்லும் விஷயங்கள் உங்களை போற்றும் ஒருவரை காயப்படுத்தாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசிபலன். நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்க விரைந்து எடுப்பதை தவிருங்கள். நிபுணர்களின் கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு முக்கியம் என்று கருத்தும் விஷயங்களை பற்றி படியுங்கள். உங்கள் வழியில் நிறைய நல்ல விஷயங்கள் வர உள்ளது. நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உங்கள் புத்திசாலித்தனமும் உண்மைத்தன்மையும் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய நண்பர்கள் வட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். ஓய்வெடுக்க நேரம் எடுத்து உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசிபலன். ஒரு குழப்பமான சிந்தனை உங்களை முன்னேற விடாமல் செய்கிறது. அதை விரைவில் நெருங்க வேண்டும். இறுதி முடிவை எடுப்பதற்கு முன்பு அந்த குழப்பத்தை களைந்து விடுங்கள். உங்கள் மன அழுத்தத்தை உங்களை ஆட்கொள்ள அனுமதித்தால் உங்களது புதிய முயற்சிகள் பாதிக்கப்படக்கூடும். எனவே தியானம் அல்லது பிடித்தமான வேலையைச் செய்து அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருங்கள். நீங்கள் நம்பக்கூடிய தீர்வால் அவர்கள் வெளியேற்றக்கூடும் என்பதால் உங்கள் சிறந்த நண்பர்களிடம் திறந்த மனதுடன் நடந்து கொள்ளுங்கள். மகரம் ராசிபலன். வருத்தம் என்பது உங்களிடம் இருந்து வெளியேற வேண்டிய ஒன்று. உங்கள் அமைதியை குலைக்கும் ஒரு கடினமான உறவோடு நீங்கள் சமாதானமாக இருக்க வேண்டும். உங்கள் அறிவையும் திறமையையும் சிறப்பாக பயன்படுத்தும் வகையில் உங்கள் உள்ளுணர்வை தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களது மன அழுத்தத்தை குறைக்க இன்று ஒரு வழியை தேட வேண்டும். நீங்கள் விரும்பும் ஒன்றைச் செய்யுங்கள். பயணங்களை மேற்கொள்ளுங்கள், நண்பர்களுடன் பேசுங்கள் அல்லது சோம்பேறித்தனத்தை விட்டு குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். கும்பம் ராசிபலன். இன்று உங்கள் மனதில் நிறைய விஷயங்களை சிந்தித்து வருகிறீர்கள். ஆனால் அந்த விஷயங்களை விரைவாக சிந்திக்க வேண்டாம். உங்களிடம் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளும் திறமை இன்று உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
உங்களைச் சுற்றியுள்ள நல்லெண்ணம் கொண்ட நபர்களால் கவரப்படுவீர்கள். உங்கள் மனதை வலுவாக வைத்திருங்கள். நீங்கள் கேட்கும் அனைத்தையும் நம்ப வேண்டாம். சிக்கலான விஷயங்களை மட்டும் நிராகரிக்க வேண்டாம். ஒரு நேரத்தில் ஒரே ஒரு சிக்கலுக்கு மட்டும் தீர்வு காணுங்கள். மீனம் ராசிபலன். சில நாட்களாக நீங்கள் ஊசி முனைகளின் மீது நடப்பது போல நடந்து வருகிறீர்கள். உங்கள் திறமை தொகுப்பில் மாற்றத்தை பெறுவதற்கான நேரம் இது. மேலும் இது உங்கள் வாழ்க்கை பாதையை உயர்த்தும். குறிப்பிடத்தக்க நபர்களின் உதவி மற்றும் அவர்களின் அனுபவங்களை பெற்றுக் கொள்வது போதுமானதாக இருக்காது. ஆழமான அறிவை பெற நீங்கள் அவர்களின் அறிவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களின் உதவியை தவிர்த்துக் கொள்ளும் நபராக நீங்கள் இருக்க வேண்டாம். நீங்கள் ஒரு முயற்சி செய்தால் அது பலனளிக்கும். மற்றவர்கள் யாரும் உங்களுக்கு உதவி செய்யாததை பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லாம் உங்கள் கைகளிலேயே உள்ளது.